Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான வெஜ்ஜு குருமா, இட்லி, அப்புறம் வந்து சாம்பார், சப்பாத்தி ஒரு ஆர்டர் வந்தது. அதுக்கு தான் இப்போ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதைத்தான் உங்களுக்கு வீடியோவை நான் போட போகிறேன். ஒரு இருபது சப்பாத்தி, அதுக்கப்புறம் ஒரு இருபது இட்லி, அதாவது பத்து பேருக்கு வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். வெஜ்ஜு குருமா ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் டேஸ்ட்டாக அவங்க கேட்ட மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாகவும் இட்லியும் ரொம்ப மெத்துன்னு இருக்க மாதிரி தான் பண்ணியிருக்கேன். சாம்பார் வந்து எந்த காயும் இல்லாமல் தான் கேட்டாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். கஸ்டமர் என்ன கேட்டாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அன்சப்ஸ்கிரைப்டு பர்சன்ஸாக நிறைய பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பட்டனையும் கொஞ்சம் அழுத்திடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வெஜ்ஜு குருமா எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல நம்ம சொல்லிடலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து கொடமிளகா, இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதான் மேஜர். உங்களுக்கு தேவைன்னா வேறு எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர், அப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலிஃப்ளவர் தான் மேஜராக போடுறாங்க. பட் நம்ம வந்து வெறும் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதை மட்டும்தான் போட்டிருக்கோம். ஏன்னா கஸ்டமரை தான் கேட்டாங்கன்னு. தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, இதெல்லாம் கொஞ்சம் வதக்கிண்டு அதை தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் எப்பயும் போட்டு எண்ணெய் விட்டு பூண்டு பொடியாக நறுக்கி தாளிச்சிட்டு, வெங்காயம் தாளிச்சிட்டு, தக்காளி தாளிச்சிட்டு, வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சதையும் போட்டு வெந்த காய்கறிகள்லாம் போட்டு மேலே புதினாவையும் கொத்தமல்லியும் தூவினா ஒயிட் குருமா ரெடி. சப்பாத்தி எப்போதும் போல தான். இது சாம்பார். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா காயே இல்லாமல் வெறும் தக்காளி போட்டு வெங்காயம் போட்டு சாம்பார் கேட்டிருந்தாங்க. ஸோ சின்ன வெங்காயம் போட்டு பெரிய வெங்காயம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி நிறைய போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வாசனை வரா மாதிரி சூப்பரான சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த சாம்பார் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பத்து பேருக்கு அப்படின்னா க குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு பேருக்கு ஈக்குவலாக நம்ம கொடுத்துடலாம். இட்லி பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாக அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு இட்லி சுட்டிருக்கோம். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் பார்க்கும்போதே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து இன்னும் இவ்வளோ பெருசு இருக்கேன்ற மாதிரி இருக்கும். சின்னதாக இருந்தாலும் என்ன மினி இட்லி மாதிரி இருக்குது. அதனால் மீடியம் சைஸ் வச்சா தான் குறைஞ்சபட்சம் ஒரு மூணாவது சாப்பிடுவாங்க எல்லோரும். ஸோ இட்லி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் நைட்டில் பகலில் எல்லா நேரமும் நம்ம இட்லி சாப்பிட்லாம். ஸோ இட்லி மட்டும் நம்ம வந்து புளிச்ச மாவுலேயோ இல்லை கல் மாதிரி வரா மாதிரியோ இட்லி பண்ணக்கூடாதுங்க. இட்லி எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சாஃப்டாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கஸ்டமருக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்கும். ஏன் அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க எல்லாருமே இட்லி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இட்லி மட்டும் நம்ம கொடுக்கும்போது நல்லபடியாக கொடுக்கணும். ஸோ நான் வந்து எண்ணெய் தடவி தான் இட்லி வார்த்து கொடுக்குறேன். துணி இட்லி துணியில் போடலை, ஏன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க நல்லெண்ணெயில் இட்லி வந்து ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக ஆறுன உடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சாம்பாரும் ரெடியாக இருக்குது. இதை அப்படியே ஒரு தூக்கில் மாற்றி நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்துடணும். ஸோ பாருங்கள், இட்லி எவ்வளோ மெத்துன்னு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லியை வந்து சாம்பாரோட தொட்டு சாப்பிடும்போது, அதாவது இட்லியை பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். நம்ம வந்து ரொம்ப மொழுங்க மாவை அரைச்சிட்டோன்னா இட்லி வந்து மாவு மாதிரி இருக்கும் வெந்த பிறகும். ஆனால் இட்லி வந்து நர நரன்னு அப்படியே நம்ம வந்து புட்டோன்னா உதிரி உதிரியாக வரா மாதிரி இட்லி இருக்கணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு நம்ம அரைச்சி இட்லி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர் தான் வந்துட்டுருக்காங்க. ஏற்கனவே என்கிட்ட ஆர்டர் பண்ணி சாப்பிட்டவங்க தான் நம்ம திரும்ப ஆர்டர் கேட்டுட்ருக்காங்க. பாருங்கள், உங்கள் ஐஷுக்கு ஒரு மூணு இட்லி தட்டில் போட்டு சாம்பாரையும் போட்டு, ஐஷுமா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். சப்பாத்தியை நான் பேக் பண்ணிட்டேன். அதனால் சப்பாத்தி குருமா நான் கையே வைக்கலை. இட்லி மட்டும் நம்ம நைட்டில் ஒரு வாய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி அவங்களுக்கு போக நான் மேற்கொண்டு ஒரு ஈடு வீட்டிலையே ஊற்றி வச்சுட்டேன். இதுதான் நான் நைட்டு எனக்கு வந்த டின்னர் ஆர்டருக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனே அப்டேட் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.